லைவ் அப்டேட்டு இப்போ ஒரு ஆடியோ ப்ளே பண்ணுறேன், கேளுங்க.
நான் எப்போ உங்ககிட்ட வந்து பாவமா கேட்டேன்?
நீ பாவமா கேட்டேன்னு சொல்லல, நீ கேட்ட விதம் பாவமா இருந்துச்சு.
இப்ப நீ என்ன சொன்ன? பாவமா கேக்குறீங்கன்னு. நான் எப்ப பாவமா கேட்டேன்?
நீ எனக்கு பாவமா தான்டா தெரியுற. அழுவுனி ஆட்டம் ஆடி.
நான்.
அதாவது இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த டீமன் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப்பை வந்து இருக்காங்க. அவங்க பூரா வேஸ்ட்டு. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற உண்மையை வந்து முத்துக்குமரன் போட்டு வந்து உடைக்கிறாரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷால் அப்படிங்கிற கேடு கெட்டவர் வந்து கதறு கதர்னு கதறாரு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது நீங்கள் வந்து பாவமாக விளாட்றீங்க, அவங்கள பார்த்தா பாவமாக இருக்குல்ல, நாங்கள் வந்து பாவமில்ல அபாவம் இல்லை, அதனால கொடுத்துருங்க. அதே மாதிரி அழுகுனி ஆட்டம் ஆடுறீங்க அப்படிங்கிற ஒரு உண்மையை போட்டு உடைக்கிறாரு. அதுக்கு உதாரணமாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். எல்லாம் இப்போது நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா வந்து டெவில் எந்த அளவுக்கு அரக்க குணம் கொண்டு அந்த ஏஞ்சலை வந்து கஷ்டப்படுத்துனாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா போய் சௌந்தர்யாட்ட போய், சௌந்தர்யா நீங்கள் வந்து கோவப்பட்டீங்க, சௌந்தர்யா உங்கள் கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா கோவப்பட்டுச்சு, சௌந்தர்யா அந்த டப்பா வந்து அடிங்க, சௌந்தர்யா சௌந்தர்யா இப்படி மூஞ்சிக்கு முன்னாடி இப்படியே போய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இல்லை ஒழிஞ்சு கோவப்படுற மாதிரி ஒன்றுமே பண்ணலை. அப்போ இவங்க என்ன பாவப்படுற மாதிரி அவங்களா போனால் போது கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாவப்பட்ட கேம், ஒரு அழுகுனி கேமை தான் வந்து இவங்க விளையாண்டுருக்காங்க. ஒரு சுருக்குன்னு ஒரு 4 வார்த்தை கேட்கணுங்க. சுருக்குன்னு எப்படி வந்து நேற்றுக்கு முத்துக்குமரன் சத்யாவை கேட்டா, டே சத்யா நீ வந்து 60 நாள் அந்த வீட்டில் ஒன்றும் பண்ணல, நீ வந்து ஒன்றும் பண்ணாமல் இருக்கா, ஓ வாய் மற்றவங்க வாய்ப்பை நீ வந்து பறிச்சுக்கிற, நல்லா பண்ணுறவங்களாம் வெளியே போயிட்டாங்க, நீ எல்லாம் வந்து என்னத்துக்குடா அப்படின்னு சொல்லி அந்த போட்டு உடைக்கணும். அதான் கேம். நீ நல்லவனாக நடிக்கிறதுக்கு அந்த கேம் வந்து விளையாட வந்திருக்க. இந்த கேம் விளாடணும். டீமன் அப்படிங்கிற கேம் வந்து எதுக்கு கொடுக்குறாங்க? வச்சு செய்யறது தான் கொடுக்குறாங்க. அப்போது நீ வந்து நல்லவனாக இருப்ப, உத்தமனாக இருப்ப, எந்த தப்பும் செய்யாதவனாக நடிச்சுக்கிட்டு இருப்ப அப்படின்னா அதை வந்து முத்துக்குமரன் சொன்னால் ஒரு கோவங்கள் வருது. நீ வந்து பாவமாக கேம் விளாட்ற, அழுகுடி கேம் விளாட்றான்னா நான் எங்கே பாவம் விளாண்டேன், நாங்கள் எங்கே அழுகுனி கேம் விளாண்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன்ட்டே வந்து எகிரி போனேன். ஆமாடா நீ அப்படி தாண்டா விளாண்ட, எந்திரிச்சு போடா அயோக்கிய ராஸ்கல் அப்படின்னு சொல்லி கேட்டது உண்மையாலுமே வந்து நல்லா இருந்துச்சு மக்களே. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.